ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். சஷ்டி விரதத்தோட நிறைவு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் இந்த சஷ்டி விரதத்தோட நிறைவு நாளை எப்படி நிறைவு பண்ணுறாங்க அப்படின்னா, முருகனோட திருக்கல்யாணத்தோட அதை முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா அந்த திருக்கல்யாணத்தை பார்த்தா தான் அந்த விரதம் முடிவு பெறும் அப்படிங்கிற மாதிரி அவரோட திருக்கல்யாணத்தை சந்தோஷமாக பார்த்துட்டு எல்லாரும் கல்யாண சாப்பாடு சாப்பிட்டு அதை முடிவு பண்ணுறாங்க. ஸோ இந்த திருக்கல்யாணத்தில் நமக்கு என்ன நல்லது நடக்கும்? இன்றைக்கி திருக்கல்யாணம் சரி ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சால் நமக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை செய்யறதுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே கிடையாதுங்க. எந்த ஒரு ரூலுமே இல்லாமல் எளிமையாக செய்யலாம். ஒரு ஒரு தெய்வங்களுக்கும் ஒரு வெட்டு மந்திரம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது வந்து சித்தர்கள் குறிப்பில் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையை அவங்களோட குறிப்பிலேருந்து நான் நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கேன். 5 இயர்ஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் அதெல்லாம் எவ்வளோ பவர்ஃபுல். ஒரு ஒரு வாட்டியும் அந்த மந்திரங்களெல்லாம் சொல்லி செஞ்சு நிறைய பேத்துக்கு எவ்வளோ பலன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறது வீடியோ இந்த 5 இயர்ஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ சில குறிப்பிட்ட நாளில் நான் சொல்கிற விஷயமெல்லாம் மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்துட்டு இந்த முருகனுடைய வெட்டு மந்திரம் அப்படிங்கிறது சூரனை வதம் செஞ்சு அவர் ஒரு திருக்கல்யாணத்தில் சந்தோஷமான ஒரு மனநிலைமையில் இருப்பார். அப்போ இந்த நேரத்தில் நம்ம என்ன நினச்சி நம்ம கேட்டாலும் மனசார அவர் இருக்க சந்தோஷத்தில் நம்ம என்ன கேட்டாலும் அள்ளி அள்ளி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த வெட்டு மந்திரம் அப்படிங்கிறது எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா, காரிய தடைகளை உடைச்செறியறக்கு, சரிங்களா? அதாவது காரியத்தடை மட்டும் இல்லாமல் வேறு சில சூழ்ச்சிகள், அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு செய்வனே அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவது ஒட்டு மொத்தமாக உங்களை பிளாக் பண்ணுவாங்க இல்லையா? அதாவது சிலர் நினைப்பாங்க அவங்க கூட இருக்கிறவங்களே, எக்காரணத்தை கொண்டும் இவங்க மட்டும் வளர்ந்துடவே கூடாது, இவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை அப்படியே கரெக்டாக கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி அதை ஸ்டாப் பண்ணணும், இவங்களுக்கு முன்னாடி நம்ம தான் வளர்ந்து போய் நிற்கணும். அந்த கெட்ட புத்தி, அதாவது போட்டி போட்டு முன்னேறது அப்படிங்கிறது ஒரு ரகங்க. நம்மளும் மற்றவங்க மாதிரி முன்னேறி வர்றதுங்கிறது ஒரு ரகம். ஒருத்தரை அழிச்சு மேலே வரணும்னு நினைக்கிறவங்கள அந்த கடவுளே வதம் செய்வார் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. நம்மளோட எண்ணங்களே நமக்கு யமனாக மாறும்னு நிறைய பெரியவங்கெல்லாம் ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, எண்ணம் போல் தான் வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறனால. சில பேர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கேவலமாக நினைப்பாங்க. மற்றவங்கள அழிச்சு மேலே வரணும், மற்றவங்கள விடவே கூடாது அப்படிங்கிற எண்ணங்களை வந்து வதம் செய்வார் murugan அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி கெட்ட புத்திகளையும் கண் திருஷ்டிகளையும் தடைகளையும் பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி எந்த கட்டாக இருந்தாலும் அந்த கட்டை வெட்டுடைச்சி நமக்கு கொடுக்கும். வெட்டு மந்திரம்ங்கிறது அதுதான் இது, சரிங்களா? இந்த வெட்டு மந்திரத்தை நம்ம பயன்படுத்துறதுக்கு எந்த கட்டுப்பாடுகளுமே நமக்கு கிடையாது. எந்த கட்டுப்பாடுகளுமே இல்லாமல் இதை எப்படி செய்யலாம்னா, இந்த வெட்டு மந்திரத்தை நீங்கள் ஒரு விஷயத்த முக்கியமான விஷயத்துக்கு போகிறீங்க, அது சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கும் போது வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த வெட்டு மந்திரத்தை ஒரு 6 வாட்டி சொல்லிட்டு கிளம்புங்க. அப்படி சொல்லிட்டு கிளம்பும் போது அது எந்த விஷயம் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு ஃபேவரான ஒரு பதில் வரும். உங்களுக்கு ஃபேவரான ஒரு ஆன்சர் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கே சாதகமாக அந்த விஷயமும் முடியும். ஸோ வீட்டிலேருந்து கிளம்பும் போதே டெய்லியும் சில விஷயங்கள் நான் பண்ணிட்டு போவேன்னு நினைக்கிறவங்க இந்த விஷயத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் தான், சரிங்களா? இல்லை முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் போகிறோம், அதெல்லாம் சுபமாக முடியணும் அப்படின்னாலுமே இந்த வெட்டு மந்திரத்தை பயன்படுத்தலாம். ஏன்னா ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது அதை கெடுக்கிறதுக்குனே சில பேர் இருப்பாங்க.
அப்போ அதில் எந்த தடைகளும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு கூட இந்த வெட்டு மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். கையில் கல்லுப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கல்லுப்பு வந்து நமக்கு சாதாரணமாகவே நம்ம வீட்டில் இருக்கும். இந்த முறையை நம்ம பயன்படுத்துறதுக்கு நமக்கு கல்லுப்பு தான் தேவை. சரிங்களா? நீங்கள் எந்த விஷயமுமே இல்லை, நான் சாதாரணமாக ஆஃபீஸ் போயிட்டு திரும்பி வரணும், எனக்கு அந்த வேலை செய்கிறதுல கூட நிறைய தடை வருதுன்னு நினச்சாலும் கூட இதே முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். பல வகையான விஷயத்துக்கு இது ஒரே சொல்யூஷனாக அமையுங்க. சரிங்களா? கல்லுப்பு எடுத்து கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, முருகனுடைய அந்த வெட்டு மந்திரம் சொன்னேன் இல்லையா, இந்த வெட்டு மந்திரத்தை இது வந்து இவ்வளோ கல்லுப்பு கூட தேவையில்லை. ஒரு கைப்பிடி கல்லுப்பு எடுத்து உங்கள் வலது கையில் வச்சுக்கோங்க. வலது கையில் கல்லுப்பை வச்சு நல்லா மூடி வச்சுட்டு இந்த வெட்டு மந்திரத்தை ஒரு 6 வாட்டி சொல்லணும். சரிங்களா? இதை எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நான் இதை வந்துட்டு ஒரு ஒரு வார்த்தைகளாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. சண்முக குகபாலா, என்னோடு எதிர்த்த சத்திராதிகளையும் சர்வ தடங்களையும் ஐங்கரி சங்கரி சிவசக்தி புத்திராய சர்வ தடைகளையும் அரு அரு சுவாகா. சரிங்களா? இவ்வளோதான் இந்த மந்திரமே. இந்த மந்திரத்தை ஒரு 6 வாட்டி கல்லுப்பை கையில் வச்சுட்டு சொல்லிட்டு அந்த கல்லுப்பை கையோடு உங்கள் வீட்டு ஸ்ட்ரிங்கில் கரைச்சி விட்டுட்டு நீங்கள் வெளியே கிளம்புங்க. ஏன்னா கல்லுப்புக்குன்னு சில மகிமை இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். திருஷ்டிகளை வந்து உடைச்செறியக்கூடியது கல்லுப்பு. கல்லுப்பு வந்து நம்ம வச்சு சில விஷயங்கள் தாந்திரிக ரீதியாக பண்ணும்போது அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஏன்னா கல்லுப்பு அப்படிங்கிறது இயற்கையாக கடலிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ அந்த கல்லுப்புக்கு இயற்கையாக வர சில பொருள்களுக்குன்னு சில மகிமை இருக்குது. கல்லுப்பு தாந்திரிக ரீதியாக பல விஷயங்களுக்கு நமக்கு பயன்படும். அப்படிங்கிறனால தான் கல்லுப்பை பயன்படுத்தி அதை கரைச்சி வச்சுட்டு நம்ம போகும்போது நம்ம கஷ்டங்களும் கரைஞ்சு போயிடும். அதுக்காக தான் இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து செய்யறது. சரிங்களா? இதில் இன்னொரு சில விஷயங்களும் வந்துருக்கு. இப்போ உங்கள் வீட்டில் வந்து யாராவது வயசானவங்க, பெரியவங்க இல்லை குழந்தைங்க வந்துட்டு அடிக்கடி உடம்பு முடியாமல் போகுது, அவங்களுக்கு வந்து சில உபாதைகள்னால பாதிக்கப்பட்டுட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த நோய்கள் சரியாகிறதுக்கும் இந்த வெட்டு மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். யாருக்கு உடம்பு சரியில்லையோ அவங்க கையில் இந்த கல்லுப்பை கொஞ்சமாக கொடுத்து டெய்லி முருகனுடைய இந்த வெட்டு மந்திரத்தை டெய்லி ஒரு 6 வாட்டி ஒன்றா காலையில் சொல்லுங்கள், இல்லை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லுங்கள், இல்லை எப்போ நேரம் கிடைக்குமோ நீங்கள் அப்போல்லாம் இதை சொல்ல சொல்லுங்கள். ஏன்னா சில விஷயங்களை நீங்கள் நாட்பட்ட வருஷக்கணக்கான பிரச்சனைகளை ஒரே நாளில் சரி பண்ணுறக்கூடிய பவரும் இதுக்கு இருக்குது. சில நேரங்களில் அது லேட் ஆகுது அப்படிங்கும் போது நீங்கள் தொடர்ந்து அதை கடைப்பிடிச்சிட்டே வரும்போதே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது சரியாகுது, அதுக்குண்டான ஒரு டிஃப்ரென்ஸ் காமிக்குதுங்கிறது தொடர்ந்து கடைப்பிடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு நல்லாவே அது காமிக்கும். சரிங்களா? உங்கள் குழந்தைங்களாகட்டும் பயந்த சுபாவமாக இருக்காங்க, படிக்க மாட்டேங்கிறாங்க, மறதியாகுது, இப்படி எல்லா விஷயத்துக்குமே இது ஹெல்ப் பண்ணும் இந்த வெட்டு மந்திரம். சரிங்களா? அதனால் இதை கண்டிப்பாக வந்து பயன்படுத்துங்க. கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு இதை செய்யலாமான்னு சில பேர்த்துக்கு டவுட் இருக்கும். நான் கோவிலை போய் கடவுள்கிட்ட எல்லா பிரார்த்தனையும் சொல்லிட்டு வந்துட்டேன், வீட்டுக்கு வந்து இதை செய்யலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யலாம்.
நீங்கள் கோவிலில் போய் உட்காந்து நல்லா வேண்டிட்டு வந்துட்டு, நான் வீட்டுக்கு போய் இந்த வெட்டு மந்திரம் செய்ய போகிறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டுட்டு வந்து கூட நீங்கள் வீட்டில் அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வெளியே போகலாம். சாதாரணமாக நீங்கள் வெளியே போகிறீங்க அப்படின்னாலே இந்த வெட்டு மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் வெளியே கிளம்புங்க. நீங்கள் அதை என்ன நினச்சாலும் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் நடக்கும். உங்களுக்கு முன்னாடி யாராவது எதிரிகள் இருக்காங்க, மறைமுக எதிரி, அவங்க என்ன சூழ்ச்சி பண்ணாலும் அது ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது. இந்த வெட்டு மந்திரம் சொல்லிட்டு போகும்போது அந்த தெய்வம் நம்ம கூடவே வரும். அந்த தெய்வம் நமக்கு துணையாக நம்ம கூடவே வந்து நமக்கு கூடவே இருந்து அதை துணை செஞ்சு அதை முடிச்சு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விசேஷம் இருக்குது. அதனால தான் இதை செஞ்சுட்டு வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். இதை வந்துட்டு சின்ன குழந்தைங்க அவங்களுக்கு அவங்களே செஞ்சுக்கலாம், பெரியவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு செஞ்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அவங்கவங்க அவங்கவுங்களுக்கு செய்யுங்க. ஏன்னா சில பேர் இப்போ எங்கள் அம்மாலாம் வயசானவங்க, அவங்களுக்காக வேண்டி நாம் செய்யலாமா அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கையாலேயே செய்ய சொல்லுங்கள். இப்போ ரொம்ப படுத்த படுக்கையில் இருக்காங்கன்னாலும் கூட அவங்க கையில் இந்த கல்லுப்பை வச்சு அந்த வெட்டு மந்திரத்தை நீங்கள் சொல்ல சொல்லுங்கள். சொல்ல சொல்லி அந்த உப்பை வாங்கி நீங்கள் கரைச்சி விடுங்க. அப்படி கூட முயற்சி பண்ணி பாருங்கள், ஒரு மாற்றம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்கவுங்களுக்கு அவங்களே செய்யுங்க. ரொம்ப சின்ன குழந்தையா இருக்காங்க அப்படின்னா முடியவே முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையாக இருந்தால் கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு அவங்களுக்காக வேண்டி நீங்களும் கூட செய்யலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு நமக்கு கிடைச்ச பொக்கிஷங்கள். sithargal குறிப்பில் நிறைய விஷயங்கள் நமக்கே தெரியாமல் சாதாரணமாக பயன்படுத்துகிற சின்ன சின்ன பொருளெல்லாம் கூட எப்படி நமக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டாக ப்ரொசீஜராக எந்தெந்த நாளில் செய்யும் போது எப்படி நமக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சே கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நமக்கும் அதுக்கு சரியான முறையில் ஒரு பலன் கொடுக்குங்க. ஏன்னா அந்த வீடியோ பார்க்குறவங்க எவ்வளோ பேர் மருத்துவமனையில் இருக்கலாம், தீர்க்க முடியாத கஷ்டங்கள் இருக்கலாம். எனக்கு இப்போவே ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் முருகா, ஏதாவது ஒரு வழி பண்ணு அப்படின்னு உட்காந்து பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ வாயிலாக ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உடனே அதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக கை கொடுக்கும் இந்த முருகனின் வெட்டு மந்திரம். சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.